வச்சுக்கோங்க. மழையில ஏன் நனையிறீங்க? இருங்க இருங்க இருங்க. இது பேக் பேக்குள்ள வச்சுக்கோங்க, சரியா?
சரி சாமி.
எங்க இருக்கீங்க வீடு?
பார்த்துக்கிட்டேன்.
உங்க பேர் என்ன?
பேர் லட்சுமி.
இங்க பீச்ல தான் இருக்கிறீங்களா?
சாமி சம்பாதிச்சு சாப்பிடுற அப்படி இருந்தா என்ன சாமி, எங்க பசங்களை பற்றி கேட்காத ராஜா, கேட்காதீங்க.
வீட்டுல பசங்களா இல்லையா? ஏமா பாத்துக்கலையா உங்கள?
பார்த்து போயிட்டாங்க சாமி. சம்பாரிச்சு கொடுத்த காசெல்லாம் வாங்கிட்டாங்க, குடுத்து கவனிக்க மாட்டாங்க.
ம், கவலைப்படாதீங்க, சரிங்களா?
சரி சரி சாமி,
ஏதாச்சும் நீங்க வேலை செய்யலாம்ல?
சரி சாமி.
என்ன வேலை செய்றீங்க?
நான் கூட பண்ணுவேங்க, ஆ பண்ணுவேன்.
பண்ணுவீங்களா? பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
பண்ணிட்டு இருக்கிற சாமி. இந்த மழை காலத்துல வந்து பண்ண முடியலைங்க, கை காலெல்லாம்.
சூப்பர் சூப்பர். ஆ, நீங்க எந்த ஊரு?
சொந்த ஊர் கோயம்புத்தூர் சாமி.
கோயம்புத்தூரா நீங்க?
ஆ
சரி சரி. இங்க பாருங்க, இது இருக்குல்ல, இது வந்து கவரு.
சரி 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 சரி.
அப்புறமா அதை மடிச்சு நீங்க உள்ள வச்சுக்கோங்க, சரியா? உங்க பேர் என்ன சொன்னீங்க?
லட்சுமி சாமி.
அஸ்மிமா. கவலைப்படாதீங்க எதுக்குமே. நாங்க இதை போட்டுக்கிட்டீங்கன்னா மழையில நனைய மாட்டீங்க, சரியா? நான் சொல்லும் போது கையை உள்ள விடுங்க.
சரி சார். ம்
ஆ, இப்போ இந்த கை உள்ள விடுங்க. ஆ, இப்போ பண்ணிட்டீங்கன்னா இது சாரி உள்ள போட்டுக்கோங்க.
ஆயிடுச்சு சரி. ஆ ஆமாம் சார்.
இது இருக்குல்ல, இது அமுக்கி இது பண்ணீங்கன்னா டைட் ஆயிடும், சரியா?
சரி சரி. நீங்கள் சாப்பிட்டுட்டீங்களா சாமி?
ஆ, சாப்பிட்டுட்டேம்மா.
பார்த்து சாமி.
நன்றி.
ஐயா நல்லா இருக்கு சாமி.
பரவாயில்ல, பார்த்து பத்திரமா போனோம். பார்த்து போங்க, மழையில நனையாதீங்க.